வணக்கம். அமரர் kalki அவர்களின் சோலைமலை இளவரசி அத்தியாயம் ஒன்பது. வெறி முற்றியது. அன்று பிற்பகலில் அஸ்தமிக்க இன்னும் ஒரு ஜாமம் இருந்தபோது சோலைமலை இளவரசி தன்னுடைய படுக்கையறை மஞ்சத்தில் விரித்திருந்த பட்டு மெத்தையில் படுத்து அப்படியும் இப்படியும் புரண்டு கொண்டிருந்தாள். சூரியன் எப்போது மாலை வாயில் விழுந்து தொலையும், எப்போது சந்திரன் குன்றின் மேலே உதயமாகும் என்று அவளுடைய இதயம் ஏங்கி துடித்து கொண்டிருந்தது. இளம் பிராயம் முதல் மாணிக்கவல்லியை எடுத்து வளர்த்து உயிருக்குயிராய் காப்பாற்றி வந்த செவிலித்தாய் அப்போது அங்கு வந்தாள். மாணிக்கவல்லியின் நிலையை பார்த்துவிட்டு, அம்மணி, ஏதாவது உடம்புக்கு வந்திருக்கிறதா? முகம் ஒரு மாதிரி பளபளவென்று இருக்கிறதே, கண்கள் சிவந்திருக்கிறதே என்று கேட்டாள். ஆமாம் வீரம்மா, உடம்பு சரியாக தான் இல்லை, அதோடு மனமும் சரியாக இல்லை என்றாள் இளவரசி. உடம்பு சரியா இல்லாவிட்டால் மகாராஜா வந்ததும் வைத்தியனை கூப்பிட்டு பார்க்க சொல்லலாம். ஆனால் மனதில் என்ன வந்தது? ஏதாவது கவலையா, கஷ்டமா, குறையா, குற்றமா? மகாராஜா அப்படியெல்லாம் உனக்கு ஒரு குறையும் வைக்கவில்லையே, கண்ணுக்கு கண்ணாய் வைத்து உன்னை காப்பாற்றி வருகிறாரே என்று வீரம்மாள் கேட்டாள். அப்பா எனக்கு ஒரு குறையும் வைக்கவில்லைதான். என்னை பற்றி கவலை ஒன்றுமில்லை. சற்று முன்னால் மாறனேந்தல் சண்டையை பற்றி ஞாபகம் வந்தது, அதனால் வருத்தமாய் இருக்கிறது என்றாள் இளவரசி. லட்சணம்தான் போக, மாறனேந்தல் சண்டைக்கும் உனக்கும் என்ன வந்தது? அதை பற்றி நீ ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று கேட்டாள் வீரம்மா. ஏன் என்று நீயே கேட்கிறாயே? மாறனேந்தல் மகாராஜா குடும்பத்தை பற்றி நீதானே வருத்தப்பட்டாய். மாறனேந்தல் கோட்டையை நம்முடைய வீரர்களும் வெள்ளைக்காரர்களும் சேர்ந்து முற்றுகை போட்டிருக்கிறார்களாமே. மாறனேந்தல் மகாராஜாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் என்ன கதி நேர்ந்ததோ என்று நினைத்தால் வருத்தமாய் இருக்கிறது என்றாள் மாணிக்கவல்லி. அதற்காக நீயும் நானும் வருத்தப்பட்டு என்ன செய்வது கண்ணே? எல்லாம் விதிப்படி நடக்கும். ஐந்தாறு வருஷத்துக்கு முன்னால் இரண்டு வம்சத்தாரும் எவ்வளவோ ஒற்றுமையாய் இருந்தார்கள். அக்கரை சீமையிலிருந்து தலையிலே கூடையை கவிழ்த்தி கொண்டு இந்த வெள்ளைக்கார சாதியர் வந்த பிறகுதான் இரண்டு வம்சத்துக்கும் இப்படி விரோதம் ஏற்பட்டுவிட்டது. மூன்று மாதத்துக்கு முன்னாலே கூட என் தங்கச்சியை பார்க்க மாறனேந்தல் போயிருந்தேன். அங்கு எல்லோரும் உலகநாத தேவரை பற்றி எவ்வளவு பெருமையாக பேசிக்கொள்கிறார்கள் தெரியுமா? மன்மதன் மாதிரி லட்சணமாம், குணத்திலே தங்க கம்பியாம். அவர் வாயை திறந்து இரண்டு வார்த்தைகள் பேசினால் பசி தீர்ந்து விடுமாம். போதும் வீரம்மா, போதும். இப்படியெல்லாம் பேசி பேசிதான் என் மனதில் என்னென்னவோ ஆசையை நீ கிளப்பி விட்டு விட்டாய். அதற்கென்ன கண்ணே செய்யலாம்? உலகமெங்கும் தேடினாலும் உலகநாத தேவரை போன்ற மாப்பிள்ளை கிடைப்பது சிரமம். அப்படிப்பட்டவருக்கு வாழ்க்கைப்பட நீ கொடுத்து வைக்கவில்லை. இரண்டு ராஜ்யங்களுக்கும் ராணியாகும் பாக்கியம் உனக்கு கிடைக்கவில்லை. வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது. நான் சொன்னதையெல்லாம் அடியோடு மறந்துவிடு. சொல்லுவதையெல்லாம் சொல்லிவிட்டு மறந்து போய்விடு என்று சொன்னால் எப்படி மறக்க முடியும் வீரம்மா? அது போகட்டும், சண்டை சமாசாரம் ஏதாவது உனக்கு தெரியுமா? தெரிந்தால் சொல்லு என்று இளவரசி கேட்டாள்.
மாறனேந்தல் கோட்டை இன்று காலையே பிடிபட்டு விட்டது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். பாவம், மாறனேந்தல் மகாராஜாவும் மகாராணியும் இரண்டு ராஜகுமார்களும் என்ன கதி அடைந்தார்களோ என்று வீரம்மா சொல்லிக் கொண்டிருக்கும் போது சோலைமலை மகாராஜாவின் பாதரட்சை சத்தம் சமீபத்தில் கிரீச் கிரீச் என்று கேட்டது. உடனே வீரம்மா தன் வாயை மூடி அவள் மேல் விரலை வைத்து பேசாதே என்று சமிஞை காட்டிவிட்டு அங்கிருந்து சென்றாள். மகாராஜா அறைக்குள்ளே வந்ததும் இளவரசி எழுந்து நின்று வணங்கினாள். மாணிக்கம், ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கிறது என்று மகாராஜா கேட்டார். மாணிக்கவல்லி உள்ளுக்குள் பயத்துடனே ஒன்றுமில்லை அப்பா என்று சொன்னாள். ஒன்றுமில்லை என்றால் முகம் ஏன் வாடியிருக்கிறது? வீரம்மா எங்கே? அவள் உன்னை சரியாக கவனித்துக் கொள்வதில்லை போல் இருக்கிறது என்று கோபக்குரலில் மகாராஜா கூறினார். இல்லை அப்பா, வீரம்மா எப்போதும் என்னுடனேதான் இருக்கிறாள். சற்று முன் கூட இங்கே இருந்தாள். நீங்கள் வரும் சத்தம் கேட்ட பிறகுதான் சமையற்கட்டுக்குள் சென்றாள். அப்பா, முன்னேயெல்லாம் நீங்கள் அடிக்கடி என்னை பார்க்க வருவீர்கள், என்னுடன் பேசிக் கொண்டிருப்பீர்கள், என்னை கதை வாசிக்க சொல்லி கேட்பீர்கள், அங்கே இங்கே அழைத்து போவீர்கள். இப்போதெல்லாம் நீங்கள் என்னை பார்க்க வருவதே இல்லை. வந்தாலும் நின்றபடியே இரண்டு வார்த்தை பேசிவிட்டு போய்விடுகிறீர்கள். எனக்கு பொழுதே போகிறதே இல்லை. அதனாலேதான் உடம்பு ஒரு மாதிரி இருக்கிறது என்றாள் மாணிக்கவல்லி. ஆமாம் குழந்தை, நீ சொல்வது மெய்தான். இப்போது நான் எடுத்திருக்கும் காரியம் மட்டும் ஜெயத்துடன் முடியட்டும். அப்புறம் முன்போல் அடிக்கடி இங்கே வந்து உன்னுடன் பேசிக் கொண்டிருப்பேன். உனக்கு தகுந்த மாப்பிள்ளை கூடிய சீக்கிரம் நான் பார்த்தாக வேண்டும். இந்த சண்டை முடிந்த உடனே அதுதான் எனக்கு காரியம் என்று மகாராஜா சொல்லிவிட்டு புன்னகை புரிந்தார். இளவரசி முகத்தை சுளித்து கொண்டு, அதற்கு அவசியம் ஒன்றுமில்லை அப்பா. உங்களை விட்டு பிரிந்து எங்கேயாவது தொலைதூரத்துக்கு போவதற்கு எனக்கு மனமில்லை. ஆனால் சண்டை இன்னும் முடியவில்லையா? மாறனேந்தல் கோட்டை இன்று காலை பிடிபட்டு விட்டது என்று வீரம்மா சொன்னாளே என்றாள். ஆமாம், கோட்டை பிடிபட்டு விட்டது. அந்த மடையன் மாறனேந்தல் மகாராஜாவும் கடைசியில் தன்னந்தனியாக வாளேந்தி சண்டை போட்டு செத்தொழிந்தான். ஆனால் நான் எந்த களவாடி திருட்டு பயலை பிடிக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தேனோ அவன் பிடிபடவில்லை. இரவுக்கிரவே தப்பி ஓடிவிட்டான். ஆனாலும் எங்கே ஓடிப்போய் விடப் போகிறான்? எப்போதும் அகப்பட்டு கொண்டுதானே ஆக வேண்டும். அவன் மட்டும் என் கையில் சிக்கும்போது என்று சொல்லி சோலைமலை மகாராஜா பற்களை நறுநறுவென்று கடித்தார். இளவரசி சகிக்க முடியாத மனவேதனை அடைந்தாள். அதை வெளிக்காட்டி கொள்ள முடியாததால் வேதனை அதிகமாயிற்று. பேச்சை மாற்ற விரும்பி, மகாராணியும் இரண்டாவது பிள்ளையும் என்ன ஆனார்கள் என்று கேட்டாள். அவர்கள் இருவரையும் வெள்ளைக்கார தடியர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அவர்களை சென்னை பட்டணத்து கோட்டைக்கு பந்தோஸ்துடன் அனுப்பி வைக்கப் போகிறார்களாம். இல்லாவிட்டால் அங்கே இருக்கும் பெரிய துரை கோபித்துக் கொள்வாராம். அவர்களை மட்டும் என்னிடம் ஒப்படைத்திருந்தால் இந்த திருட்டுப் பய உலகநாத தேவன் எங்கே போனான் என்பதை அவர்கள் வாய்மொழியாகவே கறந்திருப்பேன். இப்போதுதான் என்ன, அவன் நேற்று இரவு நம் கோட்டைக்கு அருகாமையில் வந்த வரைக்கும் தடயம் கிடைத்திருக்கிறது. நமது கோட்டையைச் சுற்றியுள்ள காடு மலைகளிலேதான் அவன் ஒளிந்திருக்க வேண்டும். இன்று இரவு இருநூறு ஆட்கள் தொண்ணூறு நாய்களுடன் அவனை வேட்டையாடப் போகிறார்கள். அவன் எப்படி தப்புவான் என்று பார்க்கலாம். இவ்விதம் சொல்லி மகாராஜா ஹஹ ஹஹ என்று சிரித்தது பேய்களின் சிரிப்பைப் போல் பயங்கரமாக ஒலித்தது.
மாணிக்கவல்லியின் உள்ளத்தை அரித்து கொண்டிருந்த வேதனை, கவலை இவற்றுடன் இப்போது ஆவலும் பரபரப்பும் சேர்ந்து கொண்டன. மாறனேந்தல் இளவரசர் அகப்பட்டால் அவரை நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்பா என்று கேட்டாள். நல்ல கேள்வி கேட்டாய் மாணிக்கம், நல்ல கேள்வி. அதை பற்றி தான் நானும் யோசித்துக் கொண்டிருந்தேன். யோசித்து ஒரு முடிவும் செய்துவிட்டேன். அவனை நமது கோட்டை வாசலுக்கு அப்பால் உள்ள ஆலமரத்தின் கிளையில் தூக்கு போடப் போகிறேன். தூக்கில் மாட்டிய உடனே அவன் செத்து விடுவான். ஆனாலும் அவன் உடலை மரக்கிளையிலிருந்து இறக்க மாட்டேன். அங்கேயே அவன் தொங்கிக் கொண்டிருப்பான். கழுகும் காக்கையும் அவன் தசைகளை கொத்தி தின்ற பிறகு எலும்புக்கூட்டை கூட எடுக்க மாட்டேன். சோலைமலை மகாராஜாவை அவமதித்தவனுடைய கதி என்ன ஆகும் என்பதை உலகம் எல்லாம் அறியும்படி அவனுடைய எலும்புக்கூடு ஒரு வருஷமாவது நமது கோட்டை வாசலில் தொங்க வேண்டும் என்றார் மகாராஜா. சொல்ல முடியாத பயங்கரத்தையும் அருவருப்பையும் அடைந்த மாணிக்கவல்லி கம்மிய குரலில், அப்பா, இது என்ன கோரமான பேச்சு என்றாள். பேச்சு இல்லை மாணிக்கம், வெறும் பேச்சு இல்லை. நான் சொன்னபடியே செய்கிறேனா இல்லையா என்று பார்த்து கொண்டிரு. இதோ நான் போய் ராத்திரி வேட்டைக்கு ஆயத்தம் செய்ய வேண்டும். நீ உன் உடம்பை கவனமாக பார்த்துக்கொள். வீரமா உன்னை சரியாக கவனித்துக் கொள்ளாவிட்டால் அந்த கழுதையை கழுத்தை பிடித்து தள்ளிவிட்டு வேறொருத்தியை வைக்கிறேன், தெரிகிறதா என்று சொல்லிவிட்டு சோலைமலை மகாராஜா மறுபடியும் பாதரட்சை கிரீச் கிரீச் என்று சப்திக்க வெளியேறினார். மகாராஜா போன பிறகு இளவரசி சிறிது நேரம் பிரம்மை பிடித்தவள் போல் உட்கார்ந்திருந்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக பிரம்மை நீங்கி புத்தி தெளிவடைந்தது. இன்று முதல் மாறனேந்தல் மகாராஜாவாகிவிட்ட உலகநாத தேவருக்கு நேர்ந்துள்ள பெரிய அபாயத்தை நினைக்க நினைக்க அவரை அந்த அபாயத்திலிருந்து எப்படியாவது தப்புவிக்க வேண்டும் என்பதில் அவளுடைய உறுதி வலுவடைந்தது. அன்று காலையிலேயே அவளுடைய உள்ளத்தில் உதித்திருந்த காதல் வெறி வளர்ந்து முதிர்ந்தது. யோசித்து யோசித்து பார்த்து உலகநாத தேவரை காப்பாற்ற ஒரே ஒரு வழிதான் உண்டு என்பதை அவள் உணர்ந்தாள். அவரை சில நாள் வரையில் கோட்டைக்குள்ளேயே இருக்கும்படி செய்தாக வேண்டும். தந்தையின் கோபம் சிறிது தணிந்த பிறகு அவருக்கு தன்னிடமுள்ள அன்பை பயன்படுத்தி அவருடைய பழிவாங்கும் உத்தேசத்தை கைவிடச் செய்ய வேண்டும். இந்த வழியைத் தவிர வேறு வழி கிடையாது என்று இளவரசி உறுதி செய்து கொண்டாள். பிறகு முன்னை விட அதிக ஆவலுடன் அவள் இரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். நன்றி. இத்துடன் அத்தியாயம் ஒன்பது வெறி முற்றியது முற்று பெறுகிறது.